செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான ஒரு குட் நியூஸை தான் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. என்னென்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், நாளைக்கு விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் படிப்படியாக தீவிரமாகி கொண்டிருக்கும் கனமழையால் பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு தீவிரமாகி கொண்டே இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. மேலும் நம்முடைய வந்து பார்த்திங்கன்னா கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் மிக கனமழை பெய்து கொண்டிருப்பதாகவும், திரு நாகை, திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் தீவிரமான மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. இதனையொட்டி இருக்கக்கூடிய புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்து கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக வங்கக்கடலில் உருவாகி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெருக்க ஆரம்பித்ததுடன் உருவாகி இருக்கின்று. அதனால் அது தீவிரமடைய தீவிரமடைய இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது இதே போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இன்னொரு காற்றழுத்த தாழ்வு நிலை வந்தது. அது தொடர் மழையாக வந்து தொடர்ந்து பொழிந்தது. அதை விட இது கொஞ்சம் தீவிரமாக இருக்கும் அப்படின்றத இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் என்பது மழை என்பதுனால விடுமுறை அதிகமாக வரும். ஏனென்றால் தற்பொழுதே நாளை இருந்து இன்னும் தீவிரமாக வருகிறது. பதினேழாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி மாலையிலிருந்து தொடங்கி பதினேழு பதினெட்டுன்னு தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மழை பொழிவு இருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இருக்கும். அண்ட் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை வரும். உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். And thank you for வாட்சிங் this video. நம்ம சேனலுக்கு புதுசானா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கப்பா.